வேலும் மயிலும் சேவலும் துணை ஞாயிற்றுக்கிழமை சிறப்பு முருகன் பாடல் திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா திருத்தணிமலை மலை மீது எதிரொலிக்கும் திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா திருத்தணிமலை மலை மீது எதிரொலிக்கும் திருச்செந்தூரிலே திருப்புகழ் பாடியே கடலாடும் திருச்செந்தூரிலே வேளாடும் உன் திருப்புகழ் பாடியே கடலாடும் திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும் பழனியிலே இருக்கும் கந்த பழம் நீ പാർവിലേ കൊടുക്കും അൻപഴം പഴനിയേ ഇരുക്കും കണ്ട പഴം നീ പാർവിലേ കൊടുക്കും അൻപഴം പഴമുദി ചോലയിൽ മുതിർന്ന പഴം പഴമുദി ചോലയിൽ മുതിർന്ന പഴം ഭക്തി പസിയോട് വരുവോർക്ക് ഞാനപ്പഴം ഭക്ി പസിയോട് വരുവോർക്ക് ഞാനപ്പഴം തിരുപ്പരങ്കുണ്ടത്തിൽ സിത്താൽ മുറത്തിണി മലമീത് എതിരൊലി സിപ്പുടനേ കന്ത കോട്ടുണ്ട് ഉൻ സിങ്ങാരമിലാട തോട്ടമുണ്ട് സിപ്പുടനേ കന്ത കോട്ടുണ്ട് சிங்கார மயிலாட உண்டு உனக்கான மனக்கோயில் கொஞ்சமில்லை உனக்கான மனக்கோயில் கொஞ்சமில்லை அங்கு உருவாகும் அன்பு கோ பஞ்சமில்லை அங்கு உருவாகும் அன்பு கோ பஞ்சமில்லை திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா திருத்தனி மலை மீது எதிரொலிக்கும் எதிரொலிக்கும்